அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஆஷூரா நோன்பு பற்றிய முழு தகவல்களையும் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல ஆஷூரா நோன்பு எதற்காக உருவாச்சு, இன்னும் இந்த நோன்பை நம்ம எப்போ வைக்கணும், இதனுடைய நியத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களின் தோழர்களையும் அல்லாஹ் அவர்களின் பகைவன் ஃப்ரௌனிடமிருந்து கடலை பிளந்து பாதுகாத்து அதே கடலில் ஃப்ரௌனையும் அவனின் படைகளையும் அழித்த நாளாகும். அதற்கு நன்றி செலுத்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். அதை பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோற்று தன் தோழர்களையும் நோற்கும்படி ஏவினார்கள். அதை நாமும் பின்பற்றி அந்த நாளில் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். எனவே இந்த ஆஷூரா நோன்பு என்பது ஒரு சுன்னத்தான ஒரு நோன்பாக இருக்குது. எனவே நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா சுன்னத்தான நோன்பு அப்படின்னு தான் நம்ம நியத்து வைக்கணும். இந்த நோன்பினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ரமலானுக்கு பின் சிறப்பான நோன்பு முஹர்ரம் மாதத்தின் நோன்பாகும். கடமையான தொழுகைக்கு பின் சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ரமலான் மாதத்திற்கு அடுத்த படியான சிறப்பு முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்புக்கு தான் இருக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றிய மற்றொரு ஹதீஸ், ஆஷுரா நாளுடைய நோன்பின் சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடியது போன்று வேறு எந்த நாட்களின் நோன்பின் சிறப்பையும் தேடியதாக நான் பார்க்கவில்லை என அப்துல்லாஹ் இப்னு அபி யசீது அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டதாக அறிவிக்கின்றார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பினுடைய சிறப்பை தேடியது போல் வேறு எந்த நோன்பின் சிறப்பையும் தேடியதை நாங்கள் பார்க்கல அப்படின்னு நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கு. எனவே இந்த நோன்பு நமக்கு மிக முக்கியமான சிறப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நோன்பாக இருக்குது. நாம் அனைவருமே இந்த நோன்பை நோற்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த நோன்பை நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன சிறப்பு கிடைக்குது அப்படிங்கிறத பற்றிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஹர்ரம் 10வது நாளில் ஆஷுரா நோன்பு நோற்பதை அதற்கு முந்தைய ஓராண்டின் பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான் என நான் எதிர்பார்க்கிறேன் என்று. அதாவது ஆஷுரா நோன்பு நம்ம வச்சோம் அப்படின்னா நம்முடைய முந்தைய ஒரு வருடத்தின் பாவத்திற்கு இது பரிகாரமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நமக்கு மன்னிக்கப்படுது. அதுவும் ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த நோன்பு நம்ம அனைவருமே வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த முஹர்ரம் மாதத்தில் எந்த நாள் நம்ம நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு ஹதீஸ், அஷுரா தினத்தன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்று அதை நோற்கும்படி ஏவிய போது, இது யூதர்களும் கிறிஸ்துவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளல்லவா அல்லாஹ்வின் தூதரே என நபி தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் நாடினால் எதிர்வரும் வருடம் 9வது நாளையும் சேர்த்து நோற்பேன் என்றார்கள். அடுத்த வருடம் வருவதற்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். இந்த ஹதீஸோட அடிப்படையை பார்க்கும்போது முஹர்ரம் மாதத்தில் நம்ம 9, 10 ஆகிய இரு தினங்களையும் நம்ம நோன்பு வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
இந்த வருடம் முஹர்ரம் மாதத்தினுடைய 9, 10 எந்த நாட்களில் வருது அப்படின்னா, நீங்கள் திங்கட்கிழமை இரவு நீங்கள் தயாராக இருக்கணும். அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை சஹருடைய நேரத்தில் நீங்கள் சஹர் செய்துட்டு செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் ஒரு நோன்பாளியாக இருக்கணும். அதாவது செவ்வாய் புதன்கிழமை 2 நாட்களுமே நம்ம ஒரு நோன்பாளியாக இருக்கணும். இதனுடைய நியத்து என்ன அப்படின்னா, நவைத்து சௌமகதின் அன் அதாஇ சுன்னதி ஆஷூரதி ஹாதிஹி சினதி லில்லாஹி தாலா. இந்த வருடத்தினுடைய சுன்னத்தான ஆஷூராவினுடைய நோன்பை இன்று பிடிக்க அல்லாஹ்விற்காக நியத்து செய்கிறேன். இந்த முறையில் நம்ம நியத் செய்து செவ்வாய் புதன் இரு தினங்களில் நம்ம ஒரு நோன்பாளியாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆஷூரா தினத்தில் அதிக அளவில் நம்ம நன்மைகள் செய்யணும். இன்னும் நோன்பு நோற்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் அதிகமான நஃபில் தொழுகைகளை தொழக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் அதிக அளவில் நாம் திக்ரு செய்யக்கூடியவங்களாகவும் திருக்குர்ஆனை ஓதக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த நாளில் நம்ம அதிக அளவு தர்மம் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் ஆஷூரா தினத்தில் அதிக அளவு நன்மைகள் செய்து நோன்பு நோற்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.